பொறுமைக்குக் கிடைத்த வெகுமதி. நாரதர் என்பவர் ஒரு தேவ முனிவர். மனிதர்களிடையில் பெரிய யோகிகளான முனிவர்கள் இருப்பது போன்று தேவர்களுக்குள்ளேயும் யோகிகள் இருக்கின்றனர். நாரதர் தேவர்களில் மிகப் பெரிய யோகி. அவர் எங்கும் சஞ்சரிப்பது உண்டு. ஒரு நாள் ஒரு காட்டின் ஊடே அவர் செல்லும் போது ஒரு முனிவரைக் கண்டார். வெகு காலம் தியானித்து நகராமல் தவம் செய்து கொண்டு இருந்ததால் அந்த முனிவரின் உடலைச் சுற்றிக் கரையான் எறும்புகள் ஒரு புற்றைக் கட்டிவிட்டன. அந்த முனிவர் நாரதரை அழைத்து, எங்கே போகிறீர் என்று கேட்டார். நான் சுவர்க்கத்திற்குச் செல்கிறேன் என்று நாரதர் விடையளித்தார். அப்படியானால் ஆண்டவன் எனக்கு அருள் புரிந்து எப்பொழுது முக்தி அளிப்பார் என்று தெரிந்து வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் அவர். நாரதர் சிறிது தூரம் சென்ற பின் மற்றொரு மனிதனைக் கண்டார். அவன் பாடிக் குதித்து நடனமாடிக் கொண்டு இருந்தான். அவன் நாரதரைக் கண்டு, நாரதரே, எங்கு செல்கிறீர் என்று வினவினான். அவனது குரலும் செயலும் அவன் பைத்தியக்காரனோ என எண்ணும்படி செய்தது. நாரதர், நான் சுவர்க்கத்திற்குப் போகிறேன் என்றார். அப்படியானால் எனக்கு எப்போது விடுதலை கிடைக்கும் என்று கேட்டு வாருங்கள் என்றான் அவன். நாரதர் சென்றுவிட்டார். சிறிது காலம் சென்ற பின்பு நாரதர் அக்காட்டின் வழியாகத் திரும்பி வந்தார். உடலை சுற்றி புற்று வளர்ந்திருந்த முனிவர், நாரதரே, என்னை பற்றி பகவானிடம் கேட்டீரா என்றார். ஆம் என்றார் நாரதர். பகவான் என்ன சொன்னார் என்று கேட்டார் முனிவர். நீ இன்னும் 4 பிறவிகளுக்குப் பின்பு முக்தி அடைவாய் என்று பகவான் கூறினார் என்றார் நாரதர். அந்த முனிவர் அழுது புலம்பி, என்னை சுற்றி புற்று மூடும் வரை பல வருடங்கள் தியானித்தேன். அப்படிச் செய்தும் இன்னும் முக்தி பெற 4 பிறவிகள் இருக்கின்றனவே என்றார். நாரதர் மற்ற மனிதனிடம் சென்றார். பகவானிடம் கேட்டீரா நாரதரே என்றான் அவன். ஆம், கேட்டேன். அந்த புளிய மரத்தை பார். அதில் எத்தனை இலைகள் உள்ளனவோ அத்தனை பிறவிகளுக்குப் பின்பு உனக்கு முக்தி கிட்டும் என்று நாரதர் கூறினார். அந்த மனிதன் மகிழ்ச்சியால், இவ்வளவு விரைவாக எனக்கு விடுதலை கிடைக்க போகிறதே என்று கூறி ஆனந்த நடனம் ஆடினான். அப்பொழுது அசரீரியாக ஒரு வாக்கு கேட்கப்பட்டது. மகனே, இப்பொழுதே உனக்கு விடுதலையளிக்கிறேன். அவனது பொறுமைக்கும் விடாமுயற்சிக்கும் உடனே வெகுமதி கிட்டியது. அதைரியப்படாமல் இன்னும் கணக்கற்ற பிறவிகளிலும் முக்தி பெறுவதற்கு முயற்சி செய்ய அவன் சித்தமாய் இருந்ததுதான் அதற்குக் காரணம். ஆனால் முதலில் கூறப்பட்டவரோ விடுதலை பெற 4 பிறவிகள் கூட மிக நீண்ட காலம் என்று கருதினார். எவ்வளவு நாட்கள் வேண்டினும் காத்திருக்கத் தயாராய் இருந்த மனிதனிடம் இருந்தது போன்ற பொறுமையும் விடாமுயற்சியும் பெரும் பேற்றை அளிக்கும்.